Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான மால்புவா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மால்புவா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரை வச்சு ஒரு கப் ரவையை சேர்த்துக்கலாம். கூடவே காய்ச்சி ஆற வச்ச பாலை அரை கப் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அரை கப் மைதாவை சேர்த்து கூடவே 2 டீஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு விஸ்கை வச்சு கட்டிகள் எல்லாமே இந்த நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் மூடியை போட்டு மூடி இது அப்படியே ஊறட்டும். அடுத்து ஷீரா செய்ய ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ்பேனை வச்சு 3/4 கப் சர்க்கரையை சேர்த்து கூடவே ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் 2 ஏலக்காவை கிள்ளி சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி 2 நிமிஷம் நல்லா கொதி வந்ததும் 2 பிஞ்ச் அளவு எல்லோ ஃபுட் கலரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஷீரா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. அடுத்து நம்ம கரைச்சி வச்ச மாவு எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துச்சு பாருங்க. கூடவே 1/4 கப் அளவு மில்க் பவுடரை சேர்த்து 2 பிஞ்ச் அளவு சமையல் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மில்க் பவுடர் நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மால்புவா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை ஒரு குழிக்கு 2 அளவு சேர்த்துக்கலாம்.
மால்புவா செய்யும்போது இந்த மாதிரி எண்ணெயை தெரிச்சு விட்டு ஃப்ரை பண்ணுங்க. அப்போ தான் பூரி மாதிரி புசு புசுன்னு உப்பி வருங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மால்புவா ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம ஷீராவில் சேர்த்துக்கலாம். ஷீராவில் சேர்த்ததும் ஒரு கரண்டியை வச்சு திருப்பி விடுங்க. எல்லா பக்கம் ஷீரா நல்லா டிப் ஆனதும் இது ஒரு 3 நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மால்புவா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மால்புவாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான ரவா மால்புவா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு கப் ரவையை வச்சு இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.